ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் இங்கு நடந்து விடவில்லை. அனைத்தும் என் பிள்ளைக்கு அனைத்தும் சாதகமாகத்தான் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இனியும் சாதகமாகத்தான் நடக்கும். அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன், நிச்சயம் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் போதும். நீ எதையோ மனதில் நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் இப்போதே பேச வேண்டும் என்று சொன்னேன். அவசரமான செய்திதான். என் பிள்ளை தவறாக வேறு எதுவும் முடிவு எடுத்துவிடக்கூடாது. நான் சொல்வதை நம்பி முழுவதுமாக கேள். நிச்சயம் நல்லது நடக்கும். நீயாக உன் மனதில் தவறாக எடுத்துக்கொள்ளாதே. நீ செய்த பாவம் உன்னை கஷ்டத்தில் தள்ளிவிட்டது என்று வேதனையில் நீயாக நினைப்பதால் தான் தவித்து கொண்டிருக்கிறாய். நீ என்ன பாவம் செய்தாய்? நீ பாவம் செய்யவில்லை. உன்னுடைய குணம் எனக்கு தெரியும். ஏதோ ஒரு தவறில் ஏதோ ஒன்று நடந்துவிட்டது என்பதுதான் வச்சுக்கோ. ஏன் நீ அறிந்து செய்தது அல்ல, நீ செய்யவில்லை. ஆனால் நீ அப்படி நினைத்தால் அறிந்து செய்தது அல்ல. உண்மைதான். இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிரும் பாவக்கணக்கை தீர்த்தாக வேண்டும். இப்படி யாரோ ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். செய்த பாவம் எத்தனை கோவில் குளம் சென்றாலும் போனாலும் அது தீராது என்று. நீ ஏன் அப்படி கணக்கில் எடுத்துக்கொள்கிறாய்? நீ சரியாகத்தான் சொன்னாய், சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னால் அடுத்தவர்களுக்கு செய்கின்ற உதவி மூலம்தான் உன் பாவங்கள் படிப்படியாக குறையும். நீ செய்கின்ற வேலையிலிருந்து ஒரு சின்ன தொகையை எடுத்து இல்லாதவர்களுக்கு உணவு தானமாக செய், அன்னதானமாக கொடு. உன்னால் முடிந்தால் மாதத்தில் ஒரு முறை உணவு அன்னதானம் செய். நீ செய்த பாவம் தீர்ந்து நல்வாழ்க்கை கிடைக்கும். நீ உன்னையே தவறாக எடுத்துக்கொண்டால் தான் சொல்கிறேன். நீ எதுவும் தவறும் செய் தவறு செய்யவில்லை, பாவம் செய்யவில்லை, பழிபாவம் தேடவில்லை. இயற்கையாகவே உன் குணம் இரக்க குணம், அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் குணம். நானும் உனக்கு பார்த்து உன்னிடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏதாவது ஆலயத்திற்கு ஏதாவது செய்கிறாய், அன்னதானத்துக்கு செய்கிறாய், அரிசி தானம் கொடுக்கிறாய், சர்க்கரை கொடுக்கிறாய், இல்லாத ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறாய். நீ வேலை பார்க்கும் இடத்தில் கூட ஒரு சிலருக்கு அன்னதானம் கொடுக்கிறாய். நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், உன்னை கணித்து கொண்டேதான் இருக்கிறேன். அமைதியான சூழலும் ஆரோக்கியம் இருந்தால் நிச்சயமாக என் ஆலயத்தில் வந்து தரிசிப்பாய். மாற்றிச் சொல்கிறேனா உன் முருகன்? அமைதியான சூழல் இல்லை என்றால் தான் என் ஆலயத்திற்கு வருவார்கள். நீ அமைதியான சூழலும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறாய் என்றால் என் ஆலயத்திற்கு வந்து எப்போதும் என்னை நம்பி, இந்த முருகனை நம்பி தரிசிக்கிறாய். அதுதானே உன் வழக்கம். அதற்கு தடையாக இடையூறாக சில நிகழ்வுகள் இருக்கின்றன என்று வருந்தாதே. உன் மனதில் அதுதான் நீ எழுப்பிய ஆலயம். அந்த கோவிலில் நான் எப்போதோ வந்து அமர்ந்து விட்டேன். நீ அபிஷேகம் செய்கிறாய். அன்பினால் நீ செய்யும் அபிஷேகம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன். உன் நாவு என் நாமத்தை தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அம்மா என்ற வார்த்தை கூட அடுத்துத்தான் சொல்கிறாய். முருகா என்ற வார்த்தை தான் உன் நாவில் இருக்கிறது. கவலைப்படாதே. நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்த ஒன்று கிடைப்பதற்கான காலகட்டம் இப்போதைய கட்டம்தான். நிச்சயமாக அதற்கான முயற்சியை கைவிடாமல் மகிழ்ச்சியாக தொடர்வாய். நீ இந்த வாழ்க்கையை அதன் போக்கிலே வாழ முயற்சி செய். உனக்கு பல உண்மைகள் புரியும், அறிந்து கொள்வாய். நல்லது நடக்கும். சில நேரம் உன்னை சிலர் கே கேலி பண்ணுவார்கள், கிண்டல் அடிப்பார்கள், நையாண்டி செய்வார்கள், ஏளனமாக பார்ப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசம். உன்னால் ஒன்றும் முடியாது என்று உன்னை பலவீனப்படுத்த முயற்சி செய்திருப்பார்கள், செய்கிறார்கள், செய்தார்கள். இப்போது உன் முருகன் சொல்கிறேன் கேள். நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைய வேண்டுமென்றால், நீ வாழ்க்கையில் முன்னேறி பிழைக்க வேண்டுமென்றால் சில நேரம் சில நேரம் இது போன்ற மனுஷங்கள்கிட்ட காதுகள் இருந்தாலும் கேட்காதது போல் நீ கடந்து செல்லணும். தீயவற்றை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, கேட்கக்கூடாது. எதுவுமே நடக்காது போல் சென்றுவிடு, எதுவும் கேட்காது போல் சென்றுவிடு. யார் உன்னை எப்படி பேசியிருந்தாலும் அவர்களின் செயல்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னோடு தர்க்கம் செய்து தவறான முறையில் உன்னை பேச தூண்டியிருப்பார்கள். கவலையை விட்டுவிடு. உன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன்.
உன்னை எப்படி காக்க வேண்டுமோ அப்படி காத்துக்கொள்வேன். இதையெல்லாம் தாண்டி உன் முருகன் உனக்கு சொன்னது போல் நீ சாதித்த பிறகு உன்னை ஏளனமாக பேசியவர்கள், கிண்ட கிண்டல் அடித்தவர்கள், கேலி பண்ணவர்கள், நையாண்டி செய்தவர்கள் வாய் அடைந்து போவார்கள் நிச்சயமாக. தங்கமே, நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள்தோறும் போராடி கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய், தவிக்கிறாய். உன் மனதில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே இல்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்ட செய்கிறது. அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறிக்கொண்டிருக்கிறாய். இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கருத்தை இப்போது எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியம்தான் உன் முருகன் நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே என்றும் இருக்கிறேன் என்பதை நம்புவாய். தங்கமே, ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து ஒருவரிடம் பேசினாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபட ஒரு முக்கியமான கர்ம வினை தீரும். அதற்கு முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது, அவ்வளவுதான். ஆனால் என்னை வழிபடுவதால் நிச்சயம் தாக்கம் குறையும். முருகா நம்புகிறேன் என்று ஒரு பதிவிடு. நிச்சயம் முருகனை வழிபடுவதால் தாக்கம் குறையும். நம்புகிறேன் முருகா என்று மட்டும் சொல்லு. எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாறுவதற்கு கந்த சஷ்டி கவசம் படி, வேல்மாறல் படி. நீ எங்கு இருந்தாலும் உனக்கு அந்த சங்கடங்கள், அங்கிருந்த சங்கடங்கள் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளதால் பேசுவதில் கவனம் தேவை. இந்த முருகன் அருளால் உனக்கு நிச்சயமாக புதிய சக்தி கிடைக்கும். கவலையே படாதே. அத்தனையும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். அதனால் எடுத்தவுடன் சொல்கிறேன், நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் நடந்து விடாது, நடந்து விடவில்லை, நடக்காது. அனைத்தும் உனக்கு சாதகமாக உன் முருகன் மாற்றித் தருவேன். நீ பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். முருகா போற்றி போற்றி.